வணக்கம். இன்னைக்கு உலக செவிலியர் தினம். இதில் நைட்டிங்கேல் அம்மையாரோட பிறந்த நாள் இன்னைக்கு மே பன்னெண்டாம் தேதி. அவங்களுக்கு கைவிளக்கு ஏந்திய காரிகைன்னு ஒரு பேரும் உண்டு. இப்போ போரில் போர் நடந்தப்போ இவங்க போயிட்டு, அந்த காலத்தில் மின்சாரம்லாம் கிடையாது. அவங்க ஒரு ராந்த லைட் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் சேவை செய்து ரோட்டில் இருக்கிறவங்க, போரில் பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு வந்து செஞ்சதுனால நைட்டு பகல் பாராமல் அயராது இவங்களுக்கு உழைச்சதுனால அந்த ஊரில் இவங்களுக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்களுக்கு வந்து கைவிளக்கு ஏந்திய காரிகை அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து செவிலியர்களுக்கும், கொரோனா டைமில் வேலை பார்த்த அனைத்து செவிலியர்களுக்கும், தன் குடும்ப நலனையே பாராது மக்கள் நலனை பார்த்த அனைத்து செவிலியர்களுக்கும் எங்களுடைய அன்னையர் தின வாழ்த்துக்களும் செவிலியர் தின வாழ்த்துக்களும்.